என் கல்வியை உயர்வாக்கி வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? பருவம் பொல்லாதது. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஆனால் உனக்கு ஒரு இரண்டு விதமான பயம். ஒன்று, படிப்பில் நம்ம கோட்டை விட்டு தோற்று போயிடுவோமோ, நம்ம நினைத்த மதிப்பெண்ணை பெற முடியாமல் வீழ்ச்சி அடைந்து அடுத்த வேலைக்கு போகும்பொழுது இந்த மதிப்பெண்ணுக்கு கிடையாதுங்கிற நிலை ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற பயம் ஒன்று. நட்பு சம்பந்தமாக ஒரு சிலர்கிட்ட பேசி நம்ம உள்ளம் தடுமாறி குடும்பத்துக்கு பொருத்தமில்லாத பிரச்சனை நம்மளை வந்து சேர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் பேசணும்னு ஆசை தூண்டுது, பேசாமல் கிடந்து அடங்கி வச்சுக்கிட்டு ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டு இருக்கேன். உண்மையா? கால் வந்துட்டு வா. இன்னொருத்தன் கால் வந்துட்டு வா. மனசு அங்கே போகல. எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆயிடுவேன். மொத்த மதிப்பெண் வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு நல்ல வெற்றிகரமான மதிப்பெண்ணை தரணும். என்ன படிக்கிற? 12th படிக்க. என்ன சப்ஜெக்ட்? கண்ண மூடு. 1 2 3 4 5 427 மார்க் வர உன்னை எடுக்க வைக்கிறேன். பாஸ் மார்க் தானே? வெற்றி ஆயிடுவோம். போ, வேலையும் கிடைச்சிடும்.